கனகம்பட்டியார் குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, நான் தான் சுகுமாரி வந்திருக்கிறேங்க ஐயா. வாம்மா சுகுமாரி, நல்லா இருக்கிறியா? ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து. ஆமாங்க ஐயா, நான் மாசமா இருக்கிறேங்க ஐயா. அடிக்கடி வாந்தி வந்துட்டு இருக்குதுங்க ஐயா. இந்த வாந்தி என்னால் தடுக்கவே முடியலைங்க ஐயா. இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன் ஐயா. அட, இந்த வாந்திக்கு போய் நீ எல்லாம் பயப்படலாமா ஐயா? பயம் இல்லைங்க ஐயா, கொமட்டிட்டு வருதுங்க ஐயா, கொமட்டிட்டு வருதுங்க ஐயா. சரி சரி, குமட்டெல்லாம் வராது, வாந்தி வராது. இந்த லவங்க பொடி, லவங்கத்தை நல்லா இது பண்ணி நல்ல பொடியாக்கி மைய மாதிரி அரைச்சிக்கோ. லவங்கப்பட்டை வாங்கி மைய மாதிரி அரைச்சி அந்த பொடியை வெது வெதுப்பாண்ட நல்லா கலந்து அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கு பின்னாடி சாப்பிட்டு வா டெய்லி. வாந்தியே நின்று போகும். சரியா? நாளைக்கு வா, வேற ஒரு இது சொல்கிறேன். உனக்கு வலி இல்லாமல் பிரசவம் ஆகணும்னா. அம்மா ஆமாங்கய்யா, அதை சொல்லுங்க. ஆ, அது நாளைக்கு சொல்கிறேன், நாளைக்கு வா. சரிங்கய்யா, காலையில் வர்றேங்கய்யா நாளைக்கு. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.